Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்குன்னு என்னென்ன அதிர்ஷ்டகரமான ராசி பலன்கள் இருக்குது அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நமது ராசிக்கு மட்டும்தான் பார்க்க போகிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ நமது சேனலுக்கு ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாங்க இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் உலக அன்னையர் தினமாக கொண்டாடப்படுகிறதுங்க. அன்னையர் தினத்தை இன்றைய தினம் அனைவரும் கொண்டாடி அவரவர் பெற்றோருக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு, இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, பத்து குடைவன் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி தர காத்திருக்குங்க. பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். மேலும் ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் ராசி அதிபதி சுக்கிர பகவான் ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்த்து கொண்டுள்ளதுங்க. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனுடன் புதன் மற்றும் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது, அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு வேற லெவலில் மகிழ்ச்சியில் பெருகக்கூடிய ஒரு நாளாக அமைய காத்திருக்குங்க. எந்தெந்த வகையில மகிழ்ச்சிகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு நெருக்கமானவர்கள் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. குடும்பத்தில் அமைதி பெருகும். குடும்ப வாழ்க்கையை ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஒரு சுகமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைய காத்திருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களுக்கு பெரும்பாலான கிரகங்களின் நன்மைகள் வந்து சிறப்பாக கிடைக்கிறதுனால நீங்கள் எதிர்பாராத நல்ல வாய்ப்புகளை புதிதாக கிடைக்கப்பெறுவீங்க. புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு இன்னும் நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கையை நீங்கள் பெற முடியுங்க. அனைத்து விதமான நன்மைகளும் இருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் திருமண வயதில் இருந்தால் உங்களுக்கான திருமண ஏற்பாடுகளை தாராளமாக செய்யலாம். அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்காக நீங்கள் சுபகாரிய ஏற்பாடுகளை செய்வதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் வியாபார ரீதியாக உங்களுக்கு மிக சிறப்பான வளர்ச்சிகள் கண்டிப்பாக வந்து சேருங்க. தடைப்பட்ட பல பணிகளை இன்றைய தினம் முடிவடைத்து இன்றைய தினம் நல்ல ஒரு முன்னேற்றகரமான பாதை உருவாக்கி கொள்வீங்க. வியாபார ரீதியாக தன லாபம் அதிகரிக்கும். அதனால உங்களது பொருளாதார உயர்வும் கண்டிப்பாக சூப்பராக இருக்க நண்பர்களே. உங்களது வாழ்க்கை துணையின் வழியில இன்னைக்கு நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு சுமூகமான நல்ல தீர்வு கிடைக்கும். அது உங்களுக்கு நல்ல சுகமான நல்ல மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தர காத்திருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் வெளியூர் தொடர்பான வியாபார பணிகள்ல புதிய புதிய அனுபவங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால வியாபாரிகள் வெளியூர் பயணத்தை இன்றைய தினம் தவிர்க்க வேண்டாம். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய சுபகாரிய முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள்லாம் இப்போ விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமும் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க.
உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த தினம் பிரச்சனைகள் தீருங்க. உங்க அலுவலக பணிகளில் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கான முன்னேற்றகரமான நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால அலுவலக பணிகளை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்க நண்பர்களே. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு நாட்பட்ட நோய்கள், நீண்ட காலமாக சில நோய் இருக்கு உடம்புல அப்படின்னா அந்த மாதிரி நோயிலிருந்து நீங்கள் விடுபடக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நெருக்கமானவர்களுடன் பேசும்போதும் பழகும் போதும் சில பேர் வந்து சுயநலமாக நடந்துக்குவாங்க. சில பேர் வந்து முன்கோபமாக எந்த சில நடவடிக்கைகளை மேற்கொண்டு கொண்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி முன்கோபிகள் மற்றும் சுயநலமான நன் நபர்களை வந்து நீங்க அடையாளம் கண்டு அவர்களிடமிருந்து விலகி விடுவது நல்லதுங்க. அவர்களை தவிர்த்து விடுவது உங்களுக்கு தேவையில்லாத டென்ஷனை உங்க மனதில் வந்து உருவாக்குவதை தவிர்ப்பதற்கான வாய்ப்புகளை வந்து உருவாக்கி தரும். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் அந்த நபர்கள் கூட இருந்தீங்கன்னா சில பிரச்சனைகள் பெரிதாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. அதனால் கொஞ்சம் கவனமாக பழகக்கூடிய நண்பர்களை நீங்கள் தரமறிந்து பழக வேண்டியது ரொம்ப முக்கியங்க. குடும்ப உறுப்பினர்கள் சில பேருடைய உடல் ஆரோக்கியம் காரணமாக கொஞ்சம் உங்களுக்கு பணம் செலவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால நிதி நெருக்கடி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் குடும்ப உறுப்பினர்கள் நலனை பற்றி தான் கவலைப்படணுங்க. பணத்தை செலவாகுதுன்னு சொல்லிட்டு நீங்க கவலைப்படக்கூடாது. அதனால குடும்ப உறுப்பினர்களிடம் சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். அது மாதிரி செய்யாதீங்க. இந்த தினம் குடும்ப உறுப்பினர்களுடைய ஆரோக்கியத்துல நீங்க கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதை குறித்து கவலைகளை நீங்க மனதில் கொள்ளலாம். இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் சிறப்பான ரொமான்ஸ் உணர்வுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருந்தாலும் நீங்கள் இன்றைய தினம் பொறுமையாக உங்க வார்த்தைகளை கவனமாக இருக்க வேண்டுங்க. நீங்கள் தனிமையில மகிழ்ச்சியாக இருக்க மாட்டீங்க. அதனால முடிந்த அளவுக்கு உங்க மனம் கவர்ந்த காதலருடன் நேரத்தை செலவழிப்பதற்கு நீங்கள் முயற்சிகள் மேற்கொள்ள நண்பர்களே. இன்றைய தினம் நல்ல ஒரு கெத்தான சூழ்நிலை உங்களுக்கு காதல் வாழ்க்கையில் அமையும். இருந்தாலும் வந்து உங்க காதலருக்கு பிடிக்காத சில விஷயங்களை நீங்க செய்து விடக்கூடாது. அந்த மாதிரி செயல்பாடுகளை செய்யாம இருக்கணும் அப்படின்னா நல்ல ஒரு புரிந்துணர்வு வேண்டும். காதலரை பரஸ்பரமாக புரிந்து கொள்ள நீங்கள் அவருடன் நேரத்தை செலவழித்து உட்கார்ந்து பேசுறது ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக உங்க காதலருக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுங்கிறத விஷயங்கள் உங்களுக்கு புரிய வரலாம். எனவே அதை நீங்க சிறப்பாக செய்து இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை வந்து நீங்க மிக மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினம் உங்களை பத்தி மக்க மக்க மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நீங்க கவலையப்பட மாட்டீங்க. உங்களை பத்தி மற்றவங்க என்ன நினைச்சாலும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு விருப்பமான வேலைகளை செய்யறதுல நீங்க குறியா இருப்பீங்க. அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு உங்களது மனதில் வந்து இன்னைக்கு பழைய நினைவுகள் மூலமாக சந்தோஷம் உண்டுங்க. பழைய விஷயங்களை ஆனந்தமாக உங்கள் வாழ்க்கை துணை உங்ககிட்ட ஞாபகப்படுத்தி நினைவு கூறுவாருங்க. எனவே உங்களது அன்புக்குரியவருடன் நீங்கள் வந்து அதை ஷேர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்கள் மனக்குறந்த வாழ்க்கை துணையுடன் நீங்கள் ஏதாவது முக்கியமான மீட்டிங் ஏற்படுத்திக் கொள்றீங்க அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்கள் பேசுறதுல சில தடைகள் வந்து சேரலாங்க. ஸோ உங்கள் வாழ்க்கை துணைக்காக நேரத்தை ஒதுக்குறதுக்கு நீங்கள் கொஞ்சம் முன்கூட்டியே வந்து பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுறது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் மிக சிறப்பான ஒரு நாளுங்க. நீங்கள் நீண்ட காலம் இருக்கக்கூடிய நோயிலிருந்து விடுபடுத்தல் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுபகாரியங்கள் கைகூடும். தடைப்பட்ட பல பணிகளை இன்றைய தினம் முடிக்க முடியுங்கிறதுனால இன்றைய தினம் நிறைய விஷயங்களை செய்து கொண்டே இருக்க வேண்டுங்க. இன்னைக்கு சும்மா இருக்காம முயற்சிகள் அதிகமாக செய்யுங்க. உங்க முயற்சிகள் மூலமாக வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. கடன் சுமையை குறைவதற்கான வ- புதிய வழிமுறைகள் இன்றைய தினம் உங்களுக்கு உருவாகும். எனவே சந்தோஷம் அதிகரிக்கும். நீங்க ஏதாவது அசைய சொத்துக்கள், வீடு அல்லது இடம் வாங்கணும் அப்படின்னா அது குறித்த முயற்சிகள் கூட இன்னைக்கு மேற்கொள்ளலாம். அது உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய ஒரு நாள், அதிர்ஷ்டகரமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் ஒயிட் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் சிக்ஸ் வந்து இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் புதிதாக எதிர்பாராத வகையில் வந்து சேருங்க. திடீர்னு கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை மிஸ் பண்ணாமல் நீங்கள் ஏற்றுக்கங்க. நல்ல பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு இருக்கக்கூடிய நாட்பட்ட பிரச்சனைகள் கூட சுமூகமான முடிவு கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். எனவே மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஒரு நாளுங்க. வெளியூர் தொடர்பான வியாபார ரீதியான பயணங்கள் மூலமாக நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் உங்கள் வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களுக்கு மனதிற்கு இனிய செய்திகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இனிமையான நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் உங்களால் முடிக்க முடியுங்கிறதுனால சும்மா இருக்காம நிறைய விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. உங்க வீட்டில் சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா அதற்கு இருக்கக்கூடிய தடைகள் பேச்சுவார்த்தைகள்லாம் இன்னைக்கு நீங்கி விடும். அதனால நீங்கள் தாராளமாக சுபகாரிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு காரிய தடைகள்ல இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் நீங்கி விடுறதுனால சுபகாரியங்கள் சிறப்பாக கைகூடும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். தாமதங்கள் நீங்கும் சுகமான ஒரு நாள் இன்றைய தினம். தடைகள் எல்லாம் விலகக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.